பாத்திரம் அறிந்து பிச்சை இடுன்னு சொல்லுவான். பாத்திரம்னா அதுக்கு யோகிதை உள்ளவன், அது மனுஷனா கூட இருக்கலாம், மிருகமாக கூட இருக்கலாம். அதனால அந்த பாத்திரமானது தாழ்வா இருக்கு. இவ இப்படி தாழ்படுறவனுக்கு இவ்வளவு உயர்ந்த வஸ்துவா கொடுக்குறது, அப்படி வஸ்து உயர்ந்தா இருக்கும், ஆனா சார்ந்து கொடுக்கலாமோ அப்படின்னு எண்ணக்கூடாது. இதெல்லாம் அந்த பாத்திரமும் தாழ்ந்து நினைக்க மாட்டான். அவனுக்கு அனுகிரகம் பண்றது வஸ்து இவ பெருசா கொடுப்பான், அதையும் இவனுக்கு போய் இவ்வளவு பெருசு கொடுக்குறோமே அப்படின்னு நினைக்க மாட்டான். எப்படிடா அப்படின்னா, ஒரு சோப்பனார் அவர் சம்பாதிச்ச சொத்துக்கள்ல எல்லாருக்கும் பிரிச்சு கொடுக்குறான். அந்த பிரிச்சு இந்த பசங்க என்னை காப்பாற்றணும்னு கொடுக்குறான். இல்லை, அவனு பிரிச்சா தான். இப்ப நாம பண்றதெல்லாம் செட்டில்மெண்ட் அதெல்லாம் பேசுவான். பொதுவா எம்பெருமான் நம்ம அவனுக்கு பெரிய உபகாரம் பண்ணுவோம்னு நினைச்சு அதை கொடுக்க மாட்டான். அப்படி அதிகமாக கொடுத்தும் திருப்தி அடையாம இருப்பான். அதனாலதான் சாதாரண லோகத்துல உதாரர்கள்னா யாரு அப்படின்னா, கொடுக்கிறவனுக்கு உதாரணம்னு பேர். நல்ல மனுஷா, நிறைய கொடுத்துருக்கேன், வள்ளல் யார் அப்படின்னு சொல்லுவான். வாங்கினோன்னு யாரும் வள்ளல்னு சொல்ல மாட்டான். ஆனா சுவாமி தேசிகன் யாரு பெருமாள்கிட்ட அனுகிரகத்தை பெறானோ அவனை வள்ளல்னு சொல்லுவான். இது என்ன வித்தியாசமா இருக்கே அப்படின்னு சொன்னா, இப்போ ஒருத்தங்கிட்ட நிறைய பணம் இருக்கு, அவனுடைய பெருமையை ஒரு கஷ்டப்படுறவன் வந்து அவன்கிட்ட கேட்டு கொடுத்தா, இந்த மகன் இந்த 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 மகானுபவன் எவ்வளவு பெரிய கட்டத்துல இருந்துருவான், அவன் என்னை காப்பாற்றான் அப்படின்னு அவன் சொல்லுவானா மாட்டான். அத்தனை சொல்ல வேண்டாம், அவன் நினைச்சுட்டே பண்ண மாட்டான். ஆக இவனை கொடுக்கக்கூடிய தன்மை உடையவன் என்பதை நாலு பேருக்கு காட்டுறானோ இல்லையோ, அதனால்தான் இவன் உதாரணன். இது ரொம்ப ஆச்சரியமான அர்த்தம் இல்லையா? கொடுக்குறவங்க கூட சில சமயம் தான் கொடுப்பான், எல்லா சமயத்துக்கும் சில பேர் தான் கொடுப்பான், சில காலங்களில் தான் கொடுப்பான், சிலர் தான் கொடுப்பான், சிலர் கொடுக்க மாட்டான். என்ன சரி நான் இதெல்லாம் கொடுத்தாச்சு, இனிமே ஒருத்தருக்கு இல்லை அப்படின்வான். கொடுத்துட்டு அகங்காரம் வேற, என்ன மாதிரி யாரும் கொடுக்க மாட்டான், இப்படி எல்லாம். அதுக்கப்புறம் பிரித்திவாரம் எதிர்பார்த்துட்டு இருப்பான். இவைகள்லாம் இந்த மாதிரி தன்மைகளே இல்லாதவன் பகவான். அதான் கோதில் வள்ளல். கோது இல்லாத, குற்றம் இல்லாதவன் வள்ளல், கொடுப்பதிலே வள்ளல். அந்த மாதிரி எந்த தோஷமும் இல்லாத என்பவன்.
கொடுத்துட்டு இன்னும் கொடுக்கலையேன்றது பச்சாக முடியவன். ஐயோ இவ்வளோ கொடுத்துட்டுமே அப்படின்னு பச்சாகிறவங்கள, இன்னும் கொடுக்கலையே, அவன் என்ன எதிர்பார்த்து வந்தானோ, நான் ஏதோ இதுதான் கொடுத்தேன் அப்படின்னு. என் வள்ளல், அந்த பாசுரத்துல கோதில் வள்ளல், என் வள்ளல், என் வள்ளல்னு சொன்னால எம்பெருமானுடைய கோதில்லாத உடையை சொல்றது. மணிவண்ணன் சொன்னால மணியை போல சுபாவத்தை உடையவன். அதாவது அந்த திருமேனி அழகை சேவிச்சாலே வேற எதையும் கேட்கவே முடியாது. மோட்சத்தை அவன் திருவடியை தவிர வேற எதையுமே கேட்க முடியாது. அப்படிப்பட்ட சௌந்தரியத்தை உடையவன்.